தற்போதைய அண்மைச் செய்தி, பிரிட்டன் தேர்தலில் ஆளும் கன்சர்வேட்டிவ் கட்சி படுதோல்வியடைந்து ஆட்சியை இழந்தது. பிரிட்டனில் ரிஷி சுனக் படுதோல்வி என்ற மற்றொரு அண்மைச் செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கன்சர்வேட்டிவ் கட்சியைச் சேர்ந்த முன்னாள் பிரதமர் ரிஷி சுனக் தற்போது தேர்தலில் படுதோல்வி அடைந்திருப்பதாக அண்மை தகவல்கள் கூறுகின்றன. பிரிட்டன் தேர்தலில் ஆளும் கன்சர்வேட்டிவ் கட்சி படுதோல்வி அடைந்து ஆட்சியை இழந்துள்ளது. பிரிட்டனில் ரிஷி சுனக் படுதோல்வி என்ற அண்மை தகவலை பார்த்து வருகிறோம். எதிர்க்கட்சியான தொழிலாளர் கட்சி பெரும்பான்மையான இடங்களை கைப்பற்றி அமோக வெற்றி பெற்றுள்ளது. எதிர்க்கட்சியான தொழிலாளர் கட்சி பெரும்பான்மையான இடங்களை கைப்பற்றி அமோக வெற்றி பெற்றதன் காரணமாக பிரிட்டனில் ரிஷி சுனக் தமது பதவியை இழக்கிறார். பிரிட்டன் தேர்தலில் ஆளும் கன்சர்வேட்டிவ் கட்சி படுதோல்வியடைந்து ஆட்சியை இழந்துள்ளது. எதிர்க்கட்சியான தொழிலாளர் கட்சி பெரும்பான்மையான இடங்களை கைப்பற்றி அமோக வெற்றி பெற்றுள்ளது. பிரிட்டனில் ரிஷி சுனக் படுதோல்வியடைந்துள்ள அண்மை தகவலை பார்த்து வருகிறோம். எதிர்க்கட்சியான தொழிலாளர் கட்சி பெரும்பான்மையான இடங்களை கைப்பற்றி வெற்றி பெற்றுள்ளது. பெரும்பான்மைக்கு தேவையான முன்னூற்றி இருபத்தாறு இடங்களை கைப்பற்றி தொழிலாளர் கட்சி அமோக வெற்றி பெற்றுள்ள அண்மை தகவலை பார்த்து வருகிறோம். இது பற்றி இணைகிறார் எமது சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன். வணக்கம் யோகேஸ்வரன், இது பற்றின கூடுதல் விவரங்கள் என்ன விரிவாக பதிவிடலாம். அண்மை தகவலை பார்த்து வருகிறோம். இது பற்றி கூடுதல் தரவுகளோடு இணைகிறார் எமது சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன். வணக்கம் யோகேஸ்வரன், இது பற்றின கூடுதல் தரவுகள் என்ன விரிவாக பதிவிடலாம்.
சூர்யா, இந்தியாவை போலதான் பிரிட்டனும். இந்தியாவில எப்படி ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை தேர்தல் நடைபெறுகிறதோ அதே போல பிரிட்டன்ல இருக்கக்கூடிய மக்களவை, மக்களால் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய அவைக்கு ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை தேர்தல் நடைபெறுகிறது. ஆனா பிரிட்டன்ல இப்போதே தேர்தல் நடக்கப்பட வேண்டிய அவசியமா அப்படின்ற ஒரு கேள்வி நமக்கு முதல்ல எழலாம், மற்ற பதில்களை தெரிந்து கொள்வதற்கு முன்னதாக. காரணம், ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரி மாதத்தோடு தான் இப்போது பிரதமராக இருக்கக்கூடிய ரிஷி சுனக்குடைய பதவி காலம் என்பது நிறைவடைகிறது. ஆனால் முன்கூட்டியே தேர்தலை அறிவித்தார் ரிஷி சுனக். இந்த நிலையில் தான் தேர்தல் என்பது சமீபத்திய மாதங்களாக நடைபெற்று வரக்கூடிய நிலையில தமிழகத்துடைய அண்டை யூனியன் பிரதேசமாக இருக்கக்கூடிய புதுச்சேரியில கூட அதற்கான தேர்தல் எல்லாம் நடைபெற்றது. இந்த நிலையில்தான் தேர்தலுடைய முடிவுகள் என்பது இந்திய நேரப்படி எண்ணப்பட்டு தொடர்ச்சியாக இப்போது அறிவிக்கப்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில இந்தியாவில் எப்படி ரெண்டு கட்சி பெரும்பான்மை, ஒன்று பாஜக மற்றொன்று காங்கிரஸ் போல பிரிட்டனை பொறுத்த மட்டுமே கன்சர்வேட்டிவ் கட்சி, அதே போல தொழிலாளர் கட்சி, இந்த ரெண்டு கட்சியும் தான் எதிரெதிர் போட்டியாக இப்ப களத்துல இருக்கிறாங்க. இதுல கன்சர்வேட்டிவ் கட்சி கட்சி சார்பில் தான் தற்போதைய பிரதமராக இருக்கக்கூடிய ரிஷி சுனக் தொடர்ந்து அவர் போட்டியிடுகிறார். அதே போல தொழிலாளர் கட்சியை பொறுத்தவரையிலுமே இரண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து தான் அவங்க மீண்டும் புத்துணர்ச்சி பெற்று அவங்க மீண்டும் இங்கிலாந்து நாட்டினுடைய அந்த அரசியல்ல பெரும்பான்மை மிக்க ஒரு செல்வாக்குடைய கட்சியாக வலுப்பெற தொடங்கிய ஒரு கட்சி. இப்படி பார்க்கக்கூடிய நிலையில இப்போது யார் முன்னிலையில் இருக்கிறாங்க, யார் பின்னடைவை சந்திச்சிருக்காங்க அப்படின்னா தற்போதைய இங்கிலாந்துடைய பிரதமராக இருக்கக்கூடிய ரிஷி சுனக்கை பொறுத்தவரையிலும் பின்னடைவை சந்தித்திருக்கிறது அவருடைய கன்சர்வேட்டிவ் கட்சி. அதே நேரத்துல தொழிலாளர் கட்சியை பொறுத்தவரையிலுமே மிக வேகமாக பெரும்பான்மை எண்ணிக்கையை தாண்டி சென்று கொண்டிருக்கிறது. இந்தியாவில மொத்தம் ஐநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதி, அதுல பாதிக்கு ஒண்ணு மேல இருக்கிறவங்க பிரதமராகலாம். அப்படிதான் நரேந்திர மோடி சமீபத்துல பிரதமனார். இதே போல பிரிட்டன்ல மொத்தம் எத்தனை தொகுதி அப்படின்னா மொத்தம் அறுநூத்தி ஐம்பது தொகுதி. இதுல முன்னூத்தி இருபத்தி ஐந்து தொகுதி தான் பாதிக்கு பாதியாக இருக்குது. இதுல முன்னூத்தி இருபத்தி ஆறு தொகுதியை எந்த கட்சி வெற்றி பெறாங்களோ அவங்க ஆட்சி அமைப்பாங்க பிரிட்டன்ல. அதன் அடிப்படையில இப்ப எந்த கட்சி பெரும்பான்மையில இருக்காங்க அப்படின்னா தொழிலாளர் கட்சி தான் பெரும்பான்மையில இருக்கிறாங்க. முன்னூத்தி இருபத்தி ஆறு இடங்கள் பெரும்பான்மைக்கு தேவை என்ற நிலையில முன்னூத்தி எழுபது இடங்களை கடந்து தொழிலாளர் கட்சி என்பது தற்போது பிரிட்டனுடைய மக்களவை தேர்தலில் முன்னணி நிலவரத்துல இருக்கிறாங்க. இன்னும் அதிகாரப்பூர்வமான முடிவுகள் என்பது சொல்லப்படவில்லை. அதற்கு இன்று மாலை இந்திய நேரப்படி இன்று மாலை வரை எடுத்துக் கொள்ளப்படலாம் அப்படின்னு சொல்லி பிரிட்டனில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் தெரிவிக்கிறாங்க. பிரிட்டனை பொறுத்த மட்டுமே இந்தியாவிற்கும் பிரிட்டனுக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்கு. அதற்கான காரணம் இந்திய வம்சாவளியை சேர்ந்த ரிஷி சுனக் தான் தற்போது அந்த நாட்டினுடைய பிரதமராக இருக்கக்கூடிய நிலையில இந்தியாவிற்கும் பிரிட்டனுக்கும் இடையிலான நல்லுறவு என்பது தொடர்ச்சியாக இருந்து வருகிறது. இந்த நிலையில் தான் தற்போது பிரிட்டனில் இருக்கக்கூடிய இந்திய வம்சாவளியான ரிஷி சுனக் தோல்வியை சந்திக்கிறார் அப்படின்ற அந்த செய்திகள் தொடர்ச்சியாக ஒன்றன் பின் ஒன்றாக வந்து கொண்டே இருக்கக்கூடிய நிலையில தொழிலாளர் கட்சியை பொறுத்தவரையிலுமே முன்னூத்தி எழுபது இடங்களுக்கு மேல் பெற்று அவர்கள் முன்னணி நிலவரத்தை பெற்றிருக்கிறார்கள் அப்படின்ற தகவல் என்பது பிரிட்டன் ஊடகங்களால் அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்பட்டு வருகிறது. இந்தியாவை போலதான் பிரிட்டனில் இருக்கக்கூடிய மக்களவைக்கு இப்ப தேர்தல் நடைபெற்று முடிந்து அதற்கான முடிவுகள் அறிவிக்கப்பட்டு வரக்கூடிய நிலையில கடந்த பதினைந்து ஆண்டுகளாகவே கன்சர்வேட்டிவ் கட்சி தான் பிரிட்டன்ல ஆட்சி அமைத்து அவர்கள் பிரதமராக பதவியேற்று அவர்கள் இருக்கக்கூடிய நிலையில பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் தொழிலாளர் கட்சி ஆட்சியை கைப்பற்றி இருக்கிறது என்பதை தற்போதைய தகவலாக நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது. தேர்தலுடைய அதிகாரப்பூர்வமான முடிவுகளுக்கு இன்று மாலை வரை இந்திய நேரப்படி நாம் காத்திருக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருக்கிறது. சூர்யா.
பதினான்கு ஆண்டுகால ஆட்சியை இழந்தது கன்சர்வேட்டிவ் கட்சி குறித்த கூடுதல் தரவுகளுக்கு நன்றி யோகேஸ்வரன்.